மாமல்லர் ஒரு குதிரையில ஏறி வெள்ளத்திலேயே நீந்தி அசோகபுரம் நோக்கி வந்துகிட்டு இருக்காரு. அது நாகநந்தி அடிகளோட கத்தினும் அந்த கத்தியில பாம்போட விஷத்தை கலந்து அந்த எஃகுனாலேயே அந்த கத்தியை அவர் செஞ்சிருக்கிறதாவும் மகேந்திர பல்லவர் விளக்குறாரு. இப்பேற்பட்ட கத்தி மாமல்லர் மேல பாய இருந்ததுன்னு சொல்றான். மகேந்திர பல்லவர் சிங்க லட்சணைய ஆயனர் கிட்ட கொடுத்து, இந்த போர்க்காலத்துல இது உங்களுக்கு உபயோகமா இருக்கும், மொத்தமே இது பல்லவ நாட்டுல பதினோரு பேர்கிட்ட தான் இருக்கு, பன்னெண்டாவது ஆளா உங்ககிட்ட தான் கொடுக்கறேன் அப்படின்னு அதை கொடுக்கறாரு. எப்படியாவது நீ மாமல்லனுக்கு ஒரு விடுதலை ஓலை எழுதி கொடுத்தா பாண்டிய நாட்டு அரசகுமாரிய அவனுக்கு நான் திருமணம் செய்து வைப்பேன்னு அவரு ரொம்பவே மன கஷ்டத்தோட சிவகாமி கிட்ட கேக்குறாரு. அந்த பாறையிலிருந்து கீழே உட்கார்ந்து கதறா. வாதாபி சைன்யத்துக்கிட்ட மகேந்திர பல்லவர் மாட்டிக்கிட்டாருனோ அவரை மீட்கிறதுக்காக இனி காஞ்சி கோட்டையில இருக்கக்கூடியவங்க போர் புரிஞ்சு அவரை மீட்டுக்கணும்னு அந்த ஓலையில எழுதப்பட்டிருக்கு. காஞ்சி கோட்டையோட வாசல்ல பயங்கரமா அல்லோல கல்லோலமா சில சத்தங்கள் கேக்குது. குதிரை மேல சாட்சாத் மகேந்திர பல்லவரே உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. வாதாபி சைன்யம் காஞ்சி கோட்டையை முற்றுகையிட்டு கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் ஆகி இருந்தது. வந்த வேகத்துல ஒரே மூர்க்கமா காஞ்சி கோட்டையை தாக்கி கைப்பற்றுறதுன்னு வாதாபி சைன்யம் முடிவெடுக்கிறாங்க. ஆனா ஒரே மாதத்துல அந்த முயற்சிகள் எல்லாம் செயலிழந்து போகவே முற்றுகையை நீடிக்கிறதுன்னு முடிவெடுக்கிறாங்க. முற்றுகை நீள நீள காஞ்சி கோட்டைக்குள்ள இருக்கிறவங்க உணவு பஞ்சத்தாலையும் பசி பட்டினியாலையும் ஒரு காலகட்டத்துல வெளியே வருவாங்கன்னு அந்த சமயத்துல அவங்கள தாக்கலான்னு புலிகேசி சக்கரவர்த்தி காத்துக்கிட்டு இருக்காரு. ஆனா எந்த பிரச்சனை காஞ்சி கோட்டைக்குள்ள வரும்னு அவர் எதிர்பார்த்தாரோ அதே பிரச்சனை அவருடைய சைன்யத்துக்கே வந்தது. பசியாலையும் பட்டினியாலையும் அவங்க பயங்கரமா வாடினாங்க. சுற்றி பத்துக்காத தூரத்துக்கு ஒரு தானிய நெல் கூட அவங்களுக்கு கிடைக்காம இருந்தது. அங்க ஏதாவது ஒரு இடத்துல கொஞ்சோண்டு தண்ணீர் தென்பட்டாலும் அது குடிக்கிறதுக்கு இல்லாம சேரும் சகதியுமா மோசமான நிலைமையில இருந்தது. இப்படி இருக்கிறப்போ புலிகேசி சக்கரவர்த்தி அவருடைய சைன்யத்தை கூப்பிட்டு சபை கூட்டி யோசிக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய ஒருத்தன் யோசனை சொன்னபடி கொள்ளிடத்து கரையில பாண்டிய மன்னன் காத்துட்டு இருக்கிறதாவும் அவனை போய் சந்திக்கிறதாவும் முடிவெடுத்து ஒரு பத்து பதினஞ்சு மந்திரிமார்களோட அங்க கிளம்பி போறாரு. அந்தபடி ஜெயந்தவர்மா பாண்டியனை புலிகேசி சக்கரவர்த்தி போய் சந்திச்சு பேசுறாரு. அவங்க ரெண்டு பேரும் கடைசியில ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்திக்கிறாங்க. அந்த உடன்படிக்கையின்படி புலிகேசி சக்கரவர்த்தி காஞ்சி கோட்டையோட முற்றுகையை நீடிக்கிற வரைக்கும் அவருக்கு தேவையான உணவு பண்டங்களை கொடுத்து ஜெயந்தவர்மன் உதவுறதுனும் அதுக்கு பிரதியா காஞ்சி மாநகரத்தை கைப்பற்றினதுக்கு அப்புறமா அதனுடைய ஒரு பகுதியை அவர் ஜெயந்தவர்மனுக்கு தரதாவும் ரெண்டு பேரும் உடன்படிக்கையை ஏற்படுத்திக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு புத்த பிக்ஷுவை பத்தின ஞாபகம் அவங்களுக்கு வருது. அவர் என்ன ஆனாருன்னு தெரியல, எங்க போனாருன்னு தெரியலையேன்னு ரெண்டு பேருமே ரொம்ப கவலையோட இருக்காங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு புலிகேசி சக்கரவர்த்தி அவன்கிட்ட இருந்து விடை பெற்று தன்னுடைய பாசறைக்கு வராரு. அந்த நேரத்துல ஒரு வேங்கி தூதன் அங்க வந்து சேருறான். அந்த வேங்கி தூதன் அவன்கிட்ட இருக்கிற ஓலைய படிக்கிறான். அந்த ஓலையில ஒரு முக்கியமான செய்தி இருக்கு. அந்த செய்தி பின்வருமாறு: புலிகேசி சக்கரவர்த்தியுடைய தம்பி விஷ்ணுவர்தனன் வேங்கிய தாக்கறதுக்காக அவன் சைன்யத்தோட போயிருக்கான். அந்த இடத்துல அவனுக்கு ஒரு மிகப்பெரிய தாக்குதல் உண்டாகி அவனுடைய உடம்பு நோயுற்று படுத்ததுனால தனக்கு உதவி செய்யும்படியாவும் தனக்கு யாராவது உதவிக்கு அனுப்பும்படியாவும் புலிகேசி சக்கரவர்த்தி கிட்ட அவன் வேண்டி எழுதியிருந்தான். மேற்கொண்டு புலிகேசி சக்கரவர்த்தி எட்டு மாதங்களா காஞ்சி கோட்டை முற்றுகையை நீடிக்கிறதுனால ஏதாவது உதவி வேணும்னா தானே இங்க புறப்பட்டு வரதாவும் புலிகேசி சக்கரவர்த்தியுடைய ஆணைக்கு காத்துக்கிட்டு இருக்கிறதாவும் அந்த ஓலையில எழுதியிருந்தான். இதை படிச்ச புலிகேசி சக்கரவர்த்தி மனமுருகி போறாரு. புத்த பிக்ஷு வந்த உடனே முதல் வேலையா விஷ்ணுவர்தனை போய் பார்க்க சொல்லணும்னு அவர் மனசுலயே நினைச்சுக்கிறாரு. அந்த நேரத்துல காஞ்சி கோட்டையோட தூதுவன்னு ஒரு தூதுவனை கொண்டு வந்து புலிகேசி சக்கரவர்த்தி முன்னாடி நிறுத்துறாங்க. அந்த தூதுவனை அவர் விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த தூதுவன் முதல்ல எவ்வளவோ வேலைகளை செஞ்சு அவர்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறான். கடைசியா அவனை சிறைச்சேதம் பண்ணும்படியா அவர் கட்டளை இடுறாரு. அந்த நேரத்துல அந்த தூதுவன் தான் தலைய ஒரு விதமா அசைக்கிறான். அதை பார்த்தோன்னா புலிகேசி சக்கரவர்த்தி சந்தேகப்பட்டு மற்ற எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு அந்த தூதுவன் கிட்ட தனியா பேசுறாரு. அந்த தூதுவன் வேற யாரும் இல்லைங்க, நம்ம கதையில நம்ம இவ்வளவு நாள் நம்ம கூடவே இருந்த குண்டோதரன் தான். குண்டோதரன் தலை அசைச்ச அந்த சின்னம் ஸ்வஸ்திக சின்னம். ஸ்வஸ்திக சின்னம் அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துல புத்த பிக்ஷுக்களும் சமண முனிவர்களும் ஏதாவது அந்தரங்கமான செய்தி இருந்தா பரிமாறுறதுக்கு உபயோகப்படுத்திய ஒரு சின்னம். இதனாலதான் புத்த பிக்ஷு கிட்ட இருந்து ஏதோ ஒரு செய்தியை குண்டோதரன் கொண்டு வந்திருக்கான்னு புரிஞ்சுகிட்ட புலிகேசி சக்கரவர்த்தி மற்றவங்க வெளியே அனுப்பிட்டு அவனை தனியா விசாரிக்கிறாரு. அந்தபடி அவருடைய கட்டளையாலேயே தான் காஞ்சி கோட்டையில இத்தனை நாளும் ஒற்றனா வேலை பார்த்ததாகவும் நான்கு முக்கியமான செய்திகள் கொண்டு வந்திருக்கிறதாவும் குண்டோதரன் சொல்ல ஆரம்பிக்கிறான். முதல் செய்தி, மதுரை பாண்டியனை நம்ப வேண்டாம் அப்படிங்கிறது. இரண்டாவது செய்தி, கங்க நாட்டு துர்விநீதனை நம்ப வேண்டாம் அப்படிங்கிறது. கங்க நாட்டு துர்விநீதனாலேதான் தான் காஞ்சி கோட்டையில சிறைப்படுமாறு நேர்ந்ததுன்னு சொல்லி இருந்தாரு. மூன்றாவது செய்தி, மகேந்திர பல்லவன் இன்னும் ஒரு வருஷத்துக்கு உண்டான உணவுகளை காஞ்சி கோட்டைக்குள்ள சேகரிச்சிருக்கானோ, இந்த சூழ்நிலையில முற்றுகையை தொடர்றது அவ்வளவு உசிதமான காரியம் இல்லைன்னு சொல்லியிருந்தாரு. நான்காவது செய்தி, மாமல்லபுரத்தை எக்காரணத்தை கொண்டு தாக்கிட வேண்டானோ, அங்க இருக்கக்கூடிய சிற்ப சித்திரங்களை ஹர்ஷவர்தனருக்கு காமிக்கிறதுக்காகவே மகேந்திர பல்லவன் செதுக்கிறதாவும், அப்படி ஏதாவது அங்க பிரச்சனை நேர்ந்தா இதை சாதகமா பயன்படுத்தி மகேந்திர பல்லவன் ஹர்ஷவர்தனை தான் பக்கம் சேர்த்துக்குவாருன்னு இந்த செய்தியில சொல்லப்பட்டிருந்தது. இப்படி நான்கு செய்திகளையும் சொல்லி முடிச்சுட்டு இதுக்கு மேல காஞ்சி கோட்டையோட முற்றுகைய தொடர்றதும் தொடராததும் தங்களுடைய இஷ்டம்னு குண்டோதரன் முடிக்கிறான். தான் சொல்லக்கூடிய செய்திய அவர் புத்த பிக்ஷு கிட்ட சொல்லும்படியா குண்டோதரனை அனுப்பி விடுறாரு. அந்த செய்தியில இன்னும் பதினஞ்சே நாட்கள்ல தான் புத்த பிக்ஷுவை சந்திக்கிறதா அவர் சொல்றாரு. இது குண்டோதரனுக்கே மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயமா இருந்தது. அங்கிருந்து குண்டோதரன் கிளம்புறான். இந்த சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய இதே நேரத்துல காஞ்சி கோட்டைக்குள்ள மகேந்திர பல்லவர் சபை கூட்டி அங்க இருக்கிறவங்க எல்லாரையும் பயங்கர கோவமா பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு காரணம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பண்டகசாலை அமைச்சர் பராந்தக உடையார் இன்னும் மூன்று மாதங்களுக்கு தான் காஞ்சி கோட்டையில உணவு இருக்கிறதாவும் அதுக்கு மேல உணவு இல்லைன்னு சொன்னதுதான் அதுக்கு காரணமா இருந்தது.
மகேந்திர பல்லவர் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சிறு சில காரணங்களால உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ராத்திரி ஒருவேளை இனி உணவு உண்ண வேண்டானோ, இதன் மூலமா இன்னும் ஒன்றரை மாதங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய உணவுகளை நீட்டிக்க முடியும்னு யோசனை சொல்லிட்டு ராத்திரி ரெண்டு மணிக்கு சபை கூடட்டும்னு சொல்லி அங்க சபையை கலைச்சிட்டு எந்திரிச்சு போறாரு. இந்த நேரத்துல கமலியுடைய வீட்டுல ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. ஒரு தாடியும் மீசையும் வச்சுட்டு இருக்கக்கூடிய வயதானவர் கையில ஆறு மாதம் இருக்கக்கூடிய அழகான ஒரு குழந்தைய வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்காரு. பின்னாடி இருக்கிற அரண்மனை தோட்டத்திலிருந்து ஒரு மணி சத்தம் கேட்கவும் குழந்தைய கீழே போட்டுட்டு வேகமா அங்க ஓடிடுறாரு. இதை பற்றி பேசி கமலியும் கண்ணபிரானும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அங்க வந்த மகேந்திர பல்லவர் நாட்டுல யுத்தம் குறைஞ்சாலும் வீட்டு யுத்தம் என்னைக்கும் தீராது போலேன்னு சொல்லிட்டே அவரும் அரண்மனை தோட்டத்துக்கு போறாரு. அந்த நேரத்துல கண்ணபிரான் கமலி கிட்ட, என்னுடைய அப்பா ரொம்ப நாளா அரண்மனை தோட்டத்துக்கு போறத பத்தின ஒரு சந்தேகம் எனக்கு இருந்தது கமலி, நேத்து தான் அந்த சந்தேகத்தை என்னால உறுதி பண்ணிக்க முடிஞ்சது. அங்க இருக்கக்கூடிய ஒரு சுரங்க வழி மூலமா காஞ்சி மாநகரத்தோட ஒற்றர்கள் கிட்ட இவங்க ரெண்டு பேரும் பேசுறதுக்காக போறாங்கன்னு நான் நேத்து தான் கண்டுபிடிச்சேன்னு கமலி கிட்ட விளக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதே நேரத்துல கண்ணபிரானுடைய அப்பாவும் மகேந்திர பல்லவரும் அங்க இருக்கக்கூடிய மண்டபத்துல ஒற்றர்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அங்க ஒரு சின்ன துவாரம் வழியா சத்ருக்னன் வெளியில வரான். அவன் கொஞ்ச நேரம் பேசினதுக்கு அப்புறமா பின்னாடியே குண்டோதரன் வரான். குண்டோதரன் புலிகேசி கிட்ட போனதையும் அங்க நடந்த விஷயங்களையும் சொல்லி முடிக்கிறான். அன்னைக்கு ராத்திரி ரெண்டு மணிக்கு சபை கூடுது. அந்த சபையில ரொம்ப மிடுக்கோட மகேந்திர பல்லவர் உட்கார்ந்து ஓலைய படிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த ஓலையில புலிகேசி சக்கரவர்த்தி சமாதான தூது அனுப்பி இருக்கிறதாவும் தான் காஞ்சி கோட்டைக்கு விருந்தாளியா வரத்துக்கு ஆசைப்படுறதாவும் எழுதியிருக்கு. அங்க இருக்கக்கூடிய மந்திரிமார்கள் எல்லாருமே இந்த சமாதான தூதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. தனக்கு இதுல பூரண சம்மதம்னு, காஞ்சி கோட்டைக்குள்ள புலிகேசி வரதும் வராததும் மகேந்திர பல்லவருடைய இஷ்டம்னு ஒரு மந்திரி எந்திரிச்சு தங்களுடைய சம்மதத்தை தெரிவிக்கிறாரு. இந்த சம்பாஷணை எதுவுமே சுத்தமா பிடிக்காத ரெண்டு பேர் அந்த சபையில உட்கார்ந்து இருந்தாங்க. அது மாமல்லரும் தளபதி பரஞ்சோதியும் தானே சொல்ல வேண்டியதில்லை. இத்தனை நேரம் பொறுத்து பார்த்த மாமல்லர் பயங்கர கோபத்தோட எழுந்து, இது பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு மிகப்பெரிய அவப்பேரை உண்டாக்கும், மக்கள் மத்தியில நம்ம காஞ்சி கோட்டைக்குள்ள ஒளிஞ்சுகிட்டதாவும் வாதாபி சக்கரவர்த்தி கருணையால நம்மள மன்னிச்சிட்டதாவும் அதனாலேயே அவரோட நம்ம நட்புறவு கொண்டதாவும் வருங்காலம் நம்மளை பத்தி பேசும்னு பயங்கர கோபத்தோட சொல்றாரு. ஆனா மகேந்திர பல்லவர் தங்களுடைய அபிப்பிராயத்தை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு, நான் முன்னமே வாதாபி சக்கரவர்த்திக்கு ஓலை அனுப்பிட்டேன், அவர் நாளைய தினத்துல இங்க விருந்தினரா வருவாருன்னு கண்டிப்பா சொல்லிடுறாரு. மாமல்லர் ஒரு அடி முன்னாடி போய், வாதாபி சக்கரவர்த்தி இங்க வரப்போ நானாவது கோட்டையை விட்டு வெளியில போயிடணும், என்னால கோட்டைக்குள்ள இருக்க முடியாதுன்னு சொல்றாரு. தளபதி பரஞ்சோதியும் எழுந்து நரசிம்மரோட போறதுக்கு எனக்கும் உத்தரவிடுங்கன்னு மகேந்திர பல்லவரை கேக்குறாரு. உடனே அவரு கொள்ளிடக்கரையில இருக்கக்கூடிய பாண்டிய மன்னனை அடக்கும்படியாவும் அவனுக்கு சரியான பாடம் புகட்டும்படியாவும் மாமல்லரையும் தளபதி பரஞ்சோதியையும் பொறுக்கி எடுத்த முப்பதாயிரம் வீரர்களோட கொள்ளிடக்கரைக்கு போக சொல்லி உத்தரவிடுறாரு. இந்த சம்பவங்கள்லாம் நடந்து ஐந்து நாட்கள் கழிச்சு புலிகேசி சக்கரவர்த்தி உள்ள வரத்துக்காகனு காஞ்சி கோட்டையோட வடக்கு வாசல் திறந்து விடப்பட்டது. காஞ்சி மாநகரத்து மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாவும் கோலாகலமாவும் கொண்டாட்டமாவும் இருந்துட்டு இருந்தாங்க. புலிகேசி சக்கரவர்த்தி சரியா உள்ள வரக்கூடிய அந்த தருணத்துல காஞ்சி கோட்டையோட தெற்கு வாசல் வழியா கண்ணபிரானோட தேர்ல ஏறி மாமல்லரும் தளபதி பரஞ்சோதியும் முப்பதாயிரம் வீரர்களோட சேர்ந்து பாண்டியனை எதிர்த்து போர் புரியறதுக்காக கோட்டையை விட்டு வெளியேறுறாங்க. உள்ள வந்த புலிகேசி சக்கரவர்த்தி அந்த சபையில மாமல்லர் இல்லங்கிறத புரிஞ்சுகிட்டு மகேந்திர பல்லவர் கிட்ட கேக்குறாரு. அவர் பின்வருமாறு காரணங்களை சொல்லி முடிக்கிறாரு. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்ததுக்கு அப்புறமா அந்த சபைக்கு ஆயனரும் சிவகாமியும் வந்து சேரறாங்க. அன்னைக்கு இவரோட வரவேற்பை ஒத்து சிவகாமியோட அரங்கேற்றம் நடக்குது. அந்த சபையில இருந்தவங்க எல்லாருமே முன்னொரு தடவை சிவகாமியோட அரங்கேற்றம் தடைப்பட்டு போனதையும் அதுக்கு காரணம் இந்த புலிகேசி சக்கரவர்த்தியோட ஓலைதாங்கிறதையும் இன்னைக்கு இந்த புலிகேசி சக்கரவர்த்தி முன்னாடியே சிவகாமி அரங்கேற்றம் பண்ணும்படியா நடந்த அதிசயத்தையும் நினைச்சு பூரிச்சு போறாங்க. சிவகாமியும் தனக்கு இதை விட மிகப்பெரிய சபை வாய்க்காதுங்கிற எண்ணத்தோட மனப்பூர்வமா நடனமாடி முடிக்கிறா. அவளுடைய நடனத்தை பார்க்க பார்க்க புலிகேசியோட மனசுல ஏற்கனவே எரிஞ்சிட்டு இருந்த பொறாமை தீ இன்னும் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்குது. ஆனா மகேந்திர பல்லவரோ இது எதுவுமே புரியாத கள்ளம் கபடம் இல்லாத மனசோட சந்தோஷமா அந்த நடனத்தை பார்த்து முடிக்கிறாரு. நடனம் முடிஞ்சு ஆயனரும் சிவகாமியும் கமலியுடைய வீட்டுக்கு வந்து சேருறாங்க. சிவகாமியோட அரங்கேற்றம் முடிஞ்சா அடுத்த நாள் காலையில வாதாபி சக்கரவர்த்தி வாதாபிக்கு புறப்படுறதுக்கான ஆயத்தங்கள் ஏற்பட்டுட்டு இருந்தது. அந்த நேரத்துல விதி விதின்னு சொல்ற மோசமான ஒரு விஷயம் மகேந்திர பல்லவரோட நாக்குல வந்து உட்கார்ந்துகிட்டு நடனமாட ஆரம்பிச்சது. மகேந்திர பல்லவர் தான் இத்தனை நாளா வஜ்ரபாகு வேஷம் போட்டதையும் பலமுறை வாதாபிக்கு போயிட்டு வந்ததையும் ஒரு தடவை வஜ்ரபாகு வேஷத்துல இருக்கும் பொழுது பரஞ்சோதிய வாதாபி சக்கரவர்த்தி கிட்ட இருந்து விடுவிச்சதையும் அவர்கிட்ட ஒளறி தீக்குறாரு. ஏற்கனவே கோபத்திலையும் பொறாமையிலையும் இருந்த புலிகேசி இதனால எல்லாம் இன்னும் பயங்கரமா கோவப்பட்டு போறாரு. அப்ப அவரு திடீர் ஞாபகம் வந்தவரா புத்த பிக்ஷுவை பத்தி கேக்குறாரு. முதல்ல மகேந்திர பல்லவர் புத்த பிக்ஷுவை தெரியாதுன்னு சொல்லியும் பின்னால அவர் என்னுடைய சிறையில தான் இருக்காருன்னு ஒத்துக்கிறாரு. வாதாபி சக்கரவர்த்தி கேட்டா புத்த பிக்ஷுவை அனுப்பி வைக்கிறதா சொல்றாரு. ஆனா வாதாபி சக்கரவர்த்தி பயங்கர கோபத்தோட நான் யார்கிட்டயும் எந்த வரமும் கேட்கறது இல்ல அப்படின்னு சொல்றாரு. மகேந்திர பல்லவர் கேட்காத வரங்களை பல்லவர்கள் கொடுக்கறது இல்ல அப்படின்னு சொல்லி வாதாபி சக்கரவர்த்தியா அனுப்பி வச்சிடுறாரு. ஏற்கனவே கோபத்திலையும் பொறாமையிலையும் இருந்த வாதாபி சக்கரவர்த்தி இப்ப புத்த பிக்ஷு இந்த சிறையில இருக்கிறத மகேந்திர பல்லவர் வாயாலேயே தெரிஞ்சுக்கிட்டதும் இன்னும் பயங்கரமா கோவப்படுறாரு. தன்னுடைய சைன்யத்தை வந்து அடையிறாரு. அங்க இருக்கக்கூடிய பண்டகசாலை அமைச்சர் உணவு போதாம இருக்கிறதுனாலயும் இப்போதைக்கு காஞ்சி கோட்டை மேல நம்ம போர் தொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. என்ன பண்ணலான்னு நான் ரெண்டு நாள்ல யோசிச்சு சொல்றேன்னு சொல்லி அவங்கள அனுப்பி விட்டுட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய இதே நேரத்துல கமலியும் சிவகாமியும் கமலியோட வீட்டுல பேசிக்கிட்டு இருந்தாங்க. கமலியோட குழந்தைய கையில வச்சு சிவகாமி கொஞ்சிக்கிட்டு அவட்ட பேசிக்கிட்டு இருக்கா. அப்பதான் கமலி மூலமா கண்ணபிரானோட தேர்ல மாமல்லரும் தளபதி பரஞ்சோதியும் பாண்டியனை எதிர்த்து போர்க்களத்துக்கு போயிருக்காங்கன்னு அவளுக்கு தெரிய வருது. உள்ளூர அவ அதிர்ந்து போறா. ஏன்னா ஏற்கனவே தன்னுடைய அரங்கேற்றம் நடக்கும் பொழுது மாமல்லர் அங்க இல்லாததுனாலையும் அவர் கடைசியில தான் தாய்மார்களோட மேல உட்கார்ந்து இருந்ததா சமாதானம் சொன்னதையும் நினைச்சு இந்த தடவையும் அதே மாதிரி மாமல்லர் ஒளிஞ்சிருந்து தன்னை பாக்குறாருங்கிற எண்ணத்துலதான் அவ இத்தனை நேரம் நடனம் ஆடிக்கிட்டு இருந்தா. ஆனா அவர் இல்லங்கிறது தெரிஞ்ச உடனே அவர் இல்லாதப்போ புலிகேசி முன்னாடி இப்படி நம்ம நடனம் ஆடிட்டோமே, இது தெரிஞ்சா அவர் நம்மள வெறுத்துருவாரேன்னு அவளுக்கு உள்ளூர ரொம்பவே கஷ்டமாகுது. இந்த நேரத்துல மகேந்திர பல்லவர் அங்க வந்து சேருறாரு. அவர் ஆயனர் கிட்ட என்னைக்கும் அழியாத வர்ண ரகசியம் புலிகேசி சக்கரவர்த்திக்கு தெரியும்னு, ஆனா அவர்கிட்ட இருந்து அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்க கூடிய ஆள் இப்ப இங்க யாரும் இல்லைன்னு சொல்றாரு. இந்த விஷயத்த கேட்டதுல இருந்து ஆயன சிற்பியார் எப்படியாவது இங்க இருந்து வெளியில போய் புலிகேசி சக்கரவர்த்தி கிளம்புறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காரு. சிவகாமி பயங்கர கோபத்தோட மகேந்திர பல்லவரை பார்த்து, இப்பேற்பட்ட மோசமான புலிகேசி முன்னாடி என்னையே நீங்க நடனமாட சொன்னீங்கன்னு கேக்குறா. அவரு தான் செஞ்சது தப்புதான்னு மன்னிக்கும் பாவனையில அவகிட்ட பேசுறாரு. மகேந்திர பல்லவர் கோட்டை வாசல்கள் திறந்த உடனே நீங்க மண்டபப்பட்டு கிராமத்துக்கு போனாலும் போகலாம், இல்ல அரண்ய வீட்டுக்கே போனாலும் போகலாம்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாரு. ஆனா கோட்டை வாசல் திறக்கிற வரைக்கும் பொறுமையோட காத்திருக்க ஆயனரால முடியல. கமலி கிட்ட சிவகாமி அழுது புலம்பி பேச ஆரம்பிக்கிறா. ஏற்கனவே ஒரு தடவை என்ன மாமல்லர் வீட்டுல இருக்கிற சொல்லியிருந்தப்போ நான் அவர் மேல கோவப்பட்டுக்கிட்டு தேச யாத்திரை கிளம்பி போயிட்டேன். கடைசியில நாங்க ரெண்டு பேரும் மண்டபப்பட்டு கிராமத்துல சந்திச்சு கொஞ்ச நாள் ஒன்னா இருக்கும்படியா நேர்ந்தது. இப்பயும் அதே மாதிரி அவர் என்ன மண்டபப்பட்டு கிராமத்துல இருக்க சொல்லி இருக்க நான் இங்க வந்து புலிகேசி முன்னாடி நடனம் ஆடிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் தெரிஞ்சா மாமல்லர் என்னை வெறுத்தே வெறுத்துருவாரு, எப்படியாவது அவரை போய் நான் சந்திக்கணும்னு கமலி கிட்ட அழுது புலம்புறா. கமலி இங்க இருக்கக்கூடிய அரண்மனை தோட்டத்துல ஒரு சுரங்க வழி இருக்கிறதாவும் அது தனக்கு தெரியும்னு, உங்க ரெண்டு பேரையும் தப்பிச்சு போறதுக்கு நான் எப்படியாவது உதவுறேன்னு அவங்களுக்கு சத்தியம் செய்யறா. கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் கழிச்சு கமலியுடைய மாமனார் இல்லாத ஒரு சந்தர்ப்பத்துல கமலி சிவகாமியையும் ஆயன சிற்பியாரையும் ஒரு சின்ன பைய எடுத்துக்கிட்டு சுரங்க வழியில போறதுக்கு உதவி செஞ்சு அவங்க ரெண்டு பேரையும் அங்கிருந்து தப்பு வைக்கிறா. ரெண்டு பேரும் சுரங்க வழியில போறாங்க. இந்த சுரங்கத்துல தான் முன்னமே வேலை செஞ்சிருக்கிறதாவும் தனக்கு இதுல வழி தெரியும்னு சொல்லி ஆயனர் சிவகாமிய பத்திரமா கூட்டிக்கிட்டு போறாரு. அந்த சுரங்கத்தோட முடிவு ஒரு காபாலிகர் குகையில போய் முடியுது. அந்த காபாலிகர் குகைக்கு வெளியில ஒரு காபாலிகன் உட்கார்ந்து இவங்களையே வெறிச்சு பாத்துக்கிட்டு இருக்கான். அவங்க ரெண்டு பேரும் வெளியில நடந்து வர இடத்துல வாதாபியோட சைன்யத்துல சில வீரர்கள் நின்னுகிட்டு இருக்காங்க. வாதாபி சைன்யத்தோட தளபதி சசாங்கன் அந்த வீரர் கூட்டத்திலிருந்து முன்னாடி வந்து இவங்க ரெண்டு பேரையும் யாருன்னு கேக்குறான். இவங்க ரெண்டு பேரும் தாயன சிற்பியாருன்னு சிவகாமினும் புலிகேசி சக்கரவர்த்திய பாக்கணும்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல அந்த சைன்யத்தை ஆட்கள் வேகமா இவங்களை வந்து சூழ்ந்து புலிகேசி சக்கரவர்த்தி எந்த ஒரு சிற்பிய பார்த்தாலும் ஒரு கை ஒரு கால் வாங்கணும்னு கட்டளை இட்டு இருக்கிறதாவும், நீங்க மிகப்பெரிய சிற்பியாருனால உங்களுக்கு ரெண்டு கை ரெண்டு கால் வாங்குறதாவும் சொல்லி ஆயன சிற்பியார குதிரை மேல ஏத்துறாங்க. சிவகாமி மூர்ச்சையாய் விழுகிறா. ரெண்டு பேரும் வாதாபி சைன்யத்துக்கிட்ட சிக்கிக்கிறாங்க.